சித்தப்பா அதை சாப்பிட்டுட்டு மருந்து ஜீவி திங்கிறாங்க, சாப்பிட்றாங்க. உப்பு இல்லை, உரப்பு இல்லை, இனிப்பு இல்லை, எதுவும் இல்லை. அதை அந்த சாப்பிட்டதுக்கப்புறம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, எங்கள் நாங்கள் கிழுவத்தூருக்கு வந்திருக்கோம். கிழுவத்தூரில் பார்த்தீங்கன்னா இப்போ அறுப்புக்கு எல்லாமே பயிரெலாம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு பத்து இருபது நாளில் வந்துட்டு பத்து நாளில் அறுப்பு அறுத்துருவாங்க. அப்புறம் வந்து பயிர் உளுந்து எல்லாமே வரப்பில் போட்டிருக்காங்க. அது எல்லாமே முத்தி அந்த எடுக்க போகிற ஸ்டேஜில் இருக்குது. அதெல்லாம் வாங்க போயிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ ஈவினிங் டைம் மணி ஒரு அஞ்சரை மணி ஆயிடுச்சு. நாங்கள் அப்படியே ஜாலியாக போயிட்டு போகிறோம். நம்ம முன்னாடி ஒரு வருஷம் ஆகிட்டு போல் நாங்கள் அடிக்கடி ஊருக்கு வந்தோம்னா இது மாதிரி வயக்காட்டை சுற்றி பார்க்க நாங்கள் எல்லாம் சேர்ந்து வருவோம்.
ஆ
இது மாதிரி வந்து ரொம்ப நாளாக ஆயிடுச்சு.
கோபுரம் எடுத்துட்டு வந்திருக்க.
மசாலா வேலைங்கிறதுனால அவ்வளோவா வந்துட்டு நம்ம ஊருக்கு வந்து இது மாதிரி போகவே இல்லை. சரி, இன்னைக்கு பசங்களோட அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு அப்படியே எங்கள் வயக்காட்டையெல்லாம் சுற்றி வருவோம். வாங்க போமாடி போங்க.
வயதான் காடுல.
என்னது
வயதான காடு இல்லையா?
வயல்ல வயலாம் காடு இல்லை. ஆ பயிரெல்லாம் வந்துட்டு இப்போதான் இது உளுந்து செடி, இதெல்லாம் வரப்புளுந்து எல்லாம் பிஞ்சு வச்சிருக்கு.
ம்.
ஆ இப்போ ஐயா நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு ஓட்டுனீங்கல்ல, ஐயா சொன்னாங்கல்ல வண்டி எடுத்துட்டு போய் ஓட்டுனீங்கன்னா பஞ்சர் ஆயிட்டுனா என்னடா பண்ணுறதுன்னு. அதான் நான் சொன்னேன், பஞ்சர் ஆயிட்டுனா கடையில் தான் போய் ஓட்டணும்னு சொன்னேன்னா ஆத்தா ஐயாவை சொன்னோன்னா ஆத்தாவுக்கு கோவம் வந்துட்டு.
அரே ஓ போகிறான்டா, கேமரால தூரமாக போகிற மாதிரி இருக்குடா.
ம் ம் பூச்சி ஏதாவது இருக்கும், பொறுமையா போ.
சித்தி அரிசி, சித்தி அரிசி.
ஐயா இங்கிருந்து பார்க்க அழகா இருக்கு. அரிசி தான் நானும் கொத்திட்டு தான் வரேன். ம் நெல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வாரம்
இரு இரு, வந்து ஃபோக்கஸ் ஆகுது. ம்.
நெல் பாருங்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு வாரத்தில் வந்து அறுத்துருவாங்க. நெல் நல்லா முத்திருச்சு. இந்த இருக்குல்ல இந்த சருகையெல்லாம் வந்து கொஞ்சம் காயணும். காஞ்சதுக்கு அப்புறம் அறுத்துருவாங்க. இப்போ பார்க்கவே ஒரு மஞ்சள் பழுத்த மஞ்சளாக அப்படியே சுற்றிலும் நல்லா இருக்கு பாருங்க. எங்கள் ஊரே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே நாங்கள் பறித்து நெல்லை கொறிச்சிக்கிட்டே போகிறோம்.
இன்னும் ஒரு வாரத்தில் எல்லாம் மிஷின் மேய்ஞ்சிரும் எல்லாத்தையும்.
ம் ம்
சித்தி சித்தவாட பேசிட்டீங்களா?
சுத்தவாட பேசிட்டேனா?
எங்க ஒளிஞ்சிருக்காங்க இந்த இடத்துல தான் நினைக்கிறேன்.
எங்கண்ணா ஒளிஞ்சிருக்கான்?
சித்தி ஒளிஞ்சிருக்காங்க சித்தி.
எங்க தெரியலையே.
இந்தா, அந்த தெரியுதே.
எங்க எங்க ஏவா, அட தெரிய மாட்டேது பத்தியா? கீழே வரப்புல உட்காந்தான் நல்லா ஹைட்டா இருக்கலாம்.
எங்க இருந்து பாருங்களேன்.
சித்தி உட்காந்து பாருங்களேன்.
ம் உட்காந்தீங்கன்னா எட்டி பார்க்க தெரியாது.
இங்க வாங்க, குழியா இருக்கு இந்த இடத்துல.
தண்ணி பாய்க்கிறதுக்கு கொஞ்சம் வெட்டி விட்டுருப்பாங்களே அந்த இடம். நம்ம வரப்பே இங்க எல்லாமே பள்ளமாக தான் தெரியுது. இப்போ
சரி
சித்தி எவ்வளோ பெரிய அகலம்.
ம் பா பாப்போம். போடு போடுறா. என்னது இந்த இந்த படத்துல ஒரு இது வருமே, தூக்கி போடுறேன்னு. என்ன படம் பேர் பாப்போம்? இந்த இப்போ வந்தது விஜய் படம்.
என்னது?
லியோ லியோ போடுறா தூக்கிங்க வேணாம், அது மாதிரி போடுறா தூக்கி நீ. சரி தூக்கி போடுறா. எனக்கு தெரியாது. அப்படியே அவர் ரிப்பீட் என்ன மறட்டுறா மாதிரி போட்டுருவேன். நீ தான் போடுறிய, போடவான்னு கேட்குற. இங்க குளத்து இந்த குளத்துக்கிட்ட ஃபுல்லாமே வந்துட்டு பயிர் உளுந்துதான். குளத்துக்கார ஃபுல்லாவே போட்டிருக்காங்க.
இல்லை
ஹரி விளையாடாதடி, நீ கேட்ட.
அப்ப நீங்க தான் போடுங்கிறீங்க.
உளுந்து சாப்பிட்டா காதை அடைக்குமாப்பா? பச்சை உளுந்து சாப்பிட்டா காதை அடைக்குமாங்கல்ல சின்ன பிள்ளையில.
எங்கள் காதை அடைக்கணும்னு சொல்லலை, அது நாங்கள் போய் வயலில் போய் பறிச்சுட்டு வருவோமா, அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா காது கேட்காதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ம்
ஐயோ அப்ப
அது
ம் ஆ ம் அது சின்ன பிள்ளைங்க பறிச்சு தின்னுடுங்கிறதுக்கு
நான் திங்கல.
ம்
போய் சொல்லுவாங்களா? அது உண்மையானு தெரியலப்பா.
இந்த இருக்கு நல்ல உளுந்து.
பொய். ம் இது வந்துட்டு எங்கள் ஊரில் வந்துட்டு ஃபுல்லாகவே வரப்பு ஃபுல்லாகவே அவங்கவுங்களும் வந்துட்டு பயிர் உளுந்து ரெண்டுமே போட்டிருப்பாங்க. இதை அறுப்பறுத்து இதுவும் வந்து அப்படியே எல்லாமே அறுவடை பண்ணி அடித்து எடுத்துருவாங்க. போன வருஷம் வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் எல்லாருமே அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம மசாலா ஸ்டார்ட் பண்ணோம். அதனால் கொஞ்சம் உளுந்து தான் வாங்க முடிஞ்சது. அதனால் இந்த வருஷம் வந்துட்டு நாங்கள் எங்கள் ஊரில் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாத்தையுமே சொல்லி வச்சுருக்கோம், உளுந்து வந்து நாங்கள் வாங்கிக்கிறோம், நீங்கள் கடையில் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு.
வயல்ல பச்சை உளுந்து.
இதெல்லாம் அடித்ததுக்கப்புறம் நம்ம வாங்கி போன வருஷம் உள்ளதே கொஞ்சம் ஸ்டாக் வச்சுருக்கேன். இனிமேல் உள்ளதை அப்படியே வாங்கி வாங்கி ஸ்டாக் வச்சுக்கிட்டோன்னா நீங்கள் கேட்குறப்பெல்லாம் தருவோம் நாங்கள். நல்லா இருக்கு, நல்லா பாருங்களேன். குளத்துல ஃபுல்லாக தண்ணி கிடக்கு. பார்க்க செருப்பு என்ன டேமேஜ் பண்ணுறதுக்கு தாண்டா நீங்கள் வருவீங்க.
கோயில இந்த இடத்துல செருப்பு ஞாபகம் இருக்கா இல்ல? அந்த இடத்துல கரெக்டா வந்து அந்த இடம்.
ம் எந்த ரொம்ப தூரம் நினைச்சா கிட்டதான் இருக்கு.
நான் விளையாட இங்க வந்தது பின்னாடி ஒரு பாதை வச்சிருந்தேன்.
ஆமாப்பா, கோடை நல்லா இப்படி எல்லாம் வந்துடலாமாப்பா.
மணி ஆறு.
ஆமாம், மணி கரெக்டாக ஆறு.
மாதா கோயிலில் பல்லடிச்சிட்டு
ஆமாம் பாப்பா, பின் சைடாகவும் வந்துடலாமாப்பா, ரோட் சைடாகவும் வந்துடலாமாப்பா, எந்த பிரச்சனையும் இல்லை.
மாதா கோயில கொல்லடு.
அப்புறம் ஆ
எல்லாம் அசைப்பட்டுட்டாங்க.
இந்த அரிசி நெல் எங்கே காட்டு?
நான் இப்பதான் உரிச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம் ஒன்று எடுத்துக்கிட்டா
கசக்குது சித்தி.
பச்சையாக இருக்குல்ல.
பாம்பு போகுது பாருங்க, அந்த பாருங்க இலைக்கு மேல. அந்த அந்த
இங்க உட்கார்ந்து இருந்துச்சு பாருங்க, மீன் வந்து கடிச்சு பாம்புன்னு கடந்து அங்க குதிச்சு ஓடி.
ம் ஆ ஆனால் தண்ணி நிறைய கிடக்கு, நல்லா இருக்கு பாப்பா.
சித்தி, ஆனா வெளில பாக்குற பச்சை உள்ள வரும்.
ம்
ஏய் அங்க ஃபாக்ஸ் டெயில் இருக்குது.
தாத்தா போது பாரு.
இது ஒரு வியூ, சூப்பர் வியூ, ஃபைபர் வியூ.
சித்தப்பா தண்ணிக்குள்ள விட சித்தப்பா.
எல்லாத்தையும்
இங்க பரி பாப்பா.
நீங்க நீங்க உரிச்செல்லாம் தர வேணாம், அதை மட்டும் பறிச்சு மட்டும் தாங்க.
சார் பறிச்சு தரேன் வேண்டாம்.
கருப்பு உளுந்தா?
கருப்பு உளுந்து இந்தாங்க, எடுங்க இதை.
சித்தி தண்ணிக்குள்ள மிதக்க விடுறேன்னு சொன்னீங்களே
சித்தப்பானிக்கு மறந்து இருந்தாடா.
கருப்பு வீடியோல
என்னத்த என்னத்த மறக்க
என்னத்தையா ஐயா அது ஏன்னா அதுக்குள்ள மறந்து மறந்துட்டீங்க.
தண்ணிக்குள்ள மதக்க விடுறேனா? ஏ அப்பா இப்படிலாம் கொத்து விடுறாங்க வேற என்ன?
என்னது?
பாலத்துக்கிட்ட சொன்னேனே அத.
ஆ வீடியோல கேமரா சொன்னீங்களா?
ஆ
ஆமா, அந்த கோபுரம் வாங்க அன்பாக்சிங் பண்றப்ப.
ஆ அது நம்ம வேளாங்கண்ணி போறப்பதான் இப்போ பண்ண மாட்டோம் நாங்க.
என்னாச்சு சுத்தி?
தண்ணிக்குள்ள எல்லாம் எடுக்கலாம் சுத்தமான்னு சொன்னாங்க. தண்ணிக்குள்ள எடுக்கலாம் சொன்னது.
ஆ, அது ஒரு டப்பா மாதிரி இருக்குவா.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மளோட கேமரா கோப்ரோவில் வந்துட்டு தான் ஃபோர் கேவில் வச்சு வீடியோ எடுக்கிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு நல்லா இருக்கா என்னன்னு
என்னது டப்பா?
இது வந்து ஒரு testing testing video.
கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். test எப்படி வருது என்னன்னு பார்ப்போம்ட்டு இப்போ தான் எடுத்துகிட்டு இருக்கோம். அவன்கிட்ட கொடு பாப்பா.
அவுட்புட் அவுட்புட் எப்படி வருதுன்னு.
ஆமாம், அப்புறம் ஒரு சம்பவம் நடந்துருச்சு. காலையில் நாங்கள் பள்ளமாக ஏமாந்துட்டோம்.
ஆமா, குழந்தை பிறக்க போதுன்னு ஒருத்தர் வந்தாரு.
குழந்தை என்னது என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு வந்து?
குழந்தை பிறக்க பார்த்துன்னு வந்தாராம்.
சரி, என்ன சொன்னாரு வந்து?
என்னவோ கொடுத்துட்டு போனார் மருந்து.
மருந்து கொடுத்துட்டு போனாரு. அப்புறம் என்ன சொன்னாரு?
எனக்கு அது
என்ன வண்டியில வந்தாரு?
பல்சர்ல அது புது வண்டி மாதிரியே இருந்துச்சு.
பல்சர். புது வண்டி சித்தப்பா வண்டி மாதிரியா?
சரியா இருந்துச்சு வண்டி. ஆ நல்லா புதுசு.
வேற கலர், ரெட் கலர் சேர்ந்தது.
காலையில பாருங்க, எங்க ஊர்ல இருந்து பக்கத்துல விசாரிச்சு இந்த மாதிரி எங்க ஊர்ல குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு யாரோ எங்க வீட்டுல சொல்லியிருக்காங்க.
சித்தப்பா
நாங்க மன்னார்குடியில இருந்தோம். இங்க வந்து இங்க விசாரிச்சு மாமா நீங்க தான் எல்லாம் சொன்னீங்க.
சித்தி யார் சொல்லுங்க, நாங்க தான் சொன்னோம்.
நாங்க சொன்னமே சொல்லாம சொல்ல எஸ்பிஐ நகர் மண்ணை
என்ன சொன்னீங்க? என்ன ஓ அட்ரஸ் நீங்க தான் சொன்னீங்களா?
ஆ
ஆ ஃபோன் பண்ணி அக்கா சொன்னாங்க அந்த மாதிரி வந்திருக்காங்கன்ட்டு. நாங்கள் வர்றேன்னு சொன்னோம். அவங்க வந்துட்டு நான் தஞ்சாவூர் தான் போகிறோம் அங்கே வரேன்னு சொல்லிட்டு மன்னார்குடிக்கு வந்தாருங்க ஒருத்தர். ஆனால் வந்துட்டு
அதில் வந்து அவர் என்ன சொன்னாருனாக்கா, நாங்கள் வந்து சேலத்தில் ஒரு முக்கியமான ஆஸ்பத்திரி, அது குழந்தைக்காக மெயினாக அந்த ஆஸ்பத்திரியில் நாங்கள் வேலை பார்க்குறோம்.
ம்
அந்த ஆஸ்பத்திரி பேர் சொல்ல வேண்டாம், அந்த ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறோம்.
வேலை பார்க்குறோம் ம் ம் ம்
வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான்.
அங்கே அங்கே உள்ள ஸ்டாஃபு தான் நாங்கள்.
அப்படின்னு போய் சொல்லி வந்தாங்க.
இதுமாரி ஆ
அப்படின்ட்டு அந்த நம்ம வந்துட்டு அந்த ஹாஸ்பிட்டல் வந்து நம்ம யூடியூப்பு டிவில எல்லாம் வரும்,
வருஷத்துக்கு ஒரு தாட்டி தான் வருவோம்னு சொன்னாங்க.
வருவாங்க. ஒரு ஒரு
அவங்கள்ட்ட வேலை பார்க்குறோம் அங்கேருந்து வரோன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு எடுத்த உடனே என்ன சொன்னாருன்னா, நீங்கள் குழந்தையெல்லாம் கன்ஃபார்ம் ஆகி கொ இது பிறந்ததுக்கப்புறம் நூறுரூபா வந்து நூற்றி ஒரு ரூபா கொடுத்தா போதும், நாங்கள் மருந்து கொடுக்குறோம், இது வந்து எங்கள் மருந்து விளம்பரப்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ம- மன்னார்குடி வந்துட்டாங்க.
ஒரு ரூபா
வந்துட்டு எங்கள் கையெல்லாம் பிடிச்சி பார்த்தாங்க, என்ன சாப்பிடணும் எல்லாமே சொன்னார், எல்லாமே ஓகே.
முறுக்கிலாம் பார்த்தாங்க.
ஆனால் நம்ம மனசை வந்துட்டு நம்ம லேடிஸ் வீக்னஸ் அவங்க நல்லா டச் பண்ணுறாங்க. அந்த ஆசை, குழந்தை ஆசையை நம்மளை தூண்டி இவங்கள்ட்ட ஒரு பில் எழுத சொன்னாங்க. ஒரு நாட்டு மருந்து இது மாதிரி, நாட்டு மருந்து பத்து வகையான மருந்து எழுதி இது வந்து பத்தாயிரம் ரூபாய் வரும், அதனால அது பத்தாயிரம் ரூபா வரும்னு சொல்லிட்டு அதை எப்படி செய்யணும் எல்லாமே சொல்லிவிட்டு கடைசியில் ஒன்று சொன்னார், இது வந்து நீங்கள் செஞ்சு சரி, இந்த ஒரு கலர் வரும் ப்ளூ கலர் மாதிரி, அது வராமல் இருந்ததுன்னா இது அப்படியே அந்த பத்தாயிரம் ரூபா வேஸ்ட் ஆகிடும், அதை தூக்கி போட்டுட்டு நீங்கள் திரும்ப தான் வாங்கி செய்யணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ச செய்முறை
நாட்டு மருந்து ஒரு பத்து வகை செய்முறையை கரெக்டாக செய்யணும், இல்லைன்னா திரும்ப ப மறுபடியும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குற மாதிரி இருக்குன்னு சொன்னார்.
அப்படின்லாம் சொல்லிட்டு கடைசியாக நானே செஞ்சு வச்சுருக்கேன், இதை வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டாரு. இவங்க எங்கள் வீட்டுக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்துட்டு இதை நோட்டு கொடுத்து இந்த மருந்தை எழுத சொல்கிறப்பே என் மைண்டில் தோண்டிட்டு இது மாதிரி இது வாங்கி செய்யணும், உங்களுக்கு வாங்கி பக்குவமாக செய்ய தெரியாது, நானே வச்சுருக்கேன் வாங்குங்கன்னு நீங்கள் சொல்லிடுவீங்கன்னு நான் நினச்சேன். அதே மாதிரியே நீங்கள் சொல்கிறீங்க. நான் என்னென்னா அந்த மருந்துக்கு நான் எல்லாமே வாங்கிட்டு வந்து தர்றோம், எங்கள் வீட்லேயே நீங்கள் செஞ்சு கொடுங்க அப்படின்னோம். அவர் சொ அவர் ஃபஸ்ட்டே சொன்னார், இந்த ம மருந்து செய்ய நாலு மணி நேரம் ஆகும்னு சொன்னார். இவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாலு மணி நேரம் தானே ஆகும், நீங்கள் நாலு மணி நேரத்துக்குள்ளே சார்ஜ் நான் தந்துடுறேன், நீங்கள் வேறு இடத்துக்கு வேலைக்கு போவீங்கல்ல அதுக்குள்ளானது நாங்கள் தந்துடுறோம், எங்களுக்கு வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க அப்படின்னோம். சொன்ன உடனே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாரு. எங்கள்கிட்ட வேறு எதுவுமே பேசலை. அப்போனா அவர் ஏமாத்துறதோ எங்களை ஏமாற்றணுங்கிறதுல தான் வந்திருக்காரு. நானா நான் வந்து என் மனசு வந்து வாங்கிடுவோங்கிற அளவுக்கு ஆயிட்டு, ஏன்னா இதே மாதம் கன்ஃபார்ம் ஆகிடும். அப்போ என்னமோ டாக்டர் கூட நம்மளோட எல்லா டெஸ்ட்டையும் எடுத்துட்டு அவங்க சொல்லாத வார்த்தையே இவர் கையை பிடிச்சி பார்த்துட்டு உங்களுக்கு இதே மாதம் கன்ஃபார்ம் ஆகிடும், நான் உத்தரவாதம் எல்லாம் சொல்லி என் மனசே மாற்றிட்டாரு. நான் ஏமாந்துட்டேன். நான் மட்டும் இருந்தேன்னா ஏமாந்து என்ன மாதிரி ரெண்டு பேரும் இருந்தோம்னா வாங்கியிருப்போம். இவங்க ஆனால் எல்லாம் கேட்ட உடனே தெளிவாக கேட்ட உடனே அவர் டக்குன்னு கிளம்பி போயிட்டாரு. இப்போ ஊருக்கு வர்றோம், எங்கள் ஊரே தெரிஞ்சு போயிட்டு அது மருந்து மருந்து வாங்க வந்தார், மன்னார்குடி வந்தார் அப்படின்னு வண்டியில் வர்றோம்.
இல்லை இல்லை ஆ இது இது மாதிரி ஒருத்தர் வந்து அவர் ப பல்சர் பைக்கில் ஆள் நல்லா வாட்ட சாட்டமாக ஒருத்தர் இருப்பார்.
ஆமாம் இருப்பார்,
அவர் வந்தாருன்னா கண்டிப்பாக நீங்கள் ஏமாந்துடாதீங்க, புது பல்சர் வச்சுருப்பாரு.
ஏமாந்துடாதீங்க. ஆமாம் வர்றோம், red colour Pulsar
Red colour Pulsar, red colour.
ஆ
வண்டி நம்பர் சொல்லிட்டா
வண்டி நம்பர்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்,
எங்கள் ஊரில் எல்லாருமே விசாரிக்கிறாங்க, வந்தாங்களே என்னாச்சு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அப்படி வந்து இப்படிலாம் ஏமாத்துற கொஞ்சம் தான் இருந்தால் நாங்கள் ஏமாந்துருப்போம் தான்.
ஆனா சித்தி மட்டும்
நாங்களுமே இல்லை,
ஆமாம்,
இருந்தானா ஏமாந்துருவீங்க.
நீ தனியாக இருந்த பத்தாயிரம்.
நான் தனியாக இருந்தால் ஏமாந்துருப்பேன்.
ம்
ஏன்னா அவங்க அப்படி பே நம்ம ஒரு ஒரு வழியில் இருக்கிறப்ப நம்மள்ட்ட அது பேசுறது நமக்கு ஐயோ நல்லது நடந்துருமோ, ம் பேச்சு திறமை தான் நமக்கு.
இல்லை இல்லை அவர் பேச்சு அதான் அதுதான் பேச்சு திறமை தான்.
அப்படியே நல்லது நடக்கிற மாதிரியே பேசினோன்னா நம்ம மனசு ஒரு மாதிரி ஆயிடுதுல, சரி நல்லது நடந்தால் சரி என்ன.
ம்
அப்புறம் சொல்கிறாரு, ஏ ஹாஸ்பிட்டலில் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்கல்ல, அதோட இன்ட்ரெஸ்ட் கூட ஆகாது இந்த பத்தாயிரம்.
ம் என்ன சொல்கிறாரு, அந்த அதில் உள்ள நீங்கள் இவ்வளோ இத்தனை லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கீங்க, அதோட வட்டி தான் ஏன் நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
வட்டி வட்டி கூட வட்டி தான் நான் கேட்குறேன், நான் அவ்வளோ காசு கேட்கல, உங்க ஒரு ரூபா உங்கள் காசு வேண்டாம் அப்படி இப்படின்னு பேசி இது பண்ணாரு.
ம் ம்
இது வந்து எதுக்கு சொல்கிறேன்னா
பாப்பா காலையில சித்தி தலையில் ஒருத்தன் மிளகா அரைச்சிருக்க பாப்பா.
ஆமா, தொட்டு பார்க்குற மாதிரி.
சித்தி தொட்டு பாக்குறாங்க.
எதுக்கு சொல்றேன்னா, ஏன்னா இது மாதிரி நமக்கு குழந்தை இல்லைங்கிறத வச்சுக்கிட்டு இப்படி எல்லாமே அதை வச்சு ச- சம்பாதிக்கிறாங்க.
பல பேர் வியாபாரம் பண்ண பார்க்குறாங்க.
நம்ம ஒரு மன கஷ்டத்துல இருக்கோம், ஆனா நம்மளை வச்சு அவங்க சம்பாதிக்க பாக்குறாங்க. அதனால நான் ஏமாற பார்த்தது மாதிரி நீங்களும் ஏமாந்துடாதீங்க. ஏன் புழு மாதிரி தான் இருக்குது. ஆ, இது வந்து இப்படி இப்படி பண்ணுவோம் தானே.
ம் சட்டையில ஏறுமே.
ஆ, சட்டையில வச்சா ஏறும் அது.
ஏறுமா?
ஆமாப்பா, இங்கண்டா இங்க இரு,
ம்
பயமா இருக்கு.
இங்க இரு, இங்க ஏ இங்க வச்சு ஆ, இங்க வச்சு இங்க இரு.
ம் பாதி வை, பாதி தான் வைக்கணும். ஆ ஆ ஆ ஆஹா இது எப்படி இது எப்படி பாப்பா, இது எப்படி பாப்பா, இது எப்படி இது எப்படி
ஆ. புடிங்க சித்தி. பாப்பா பயப்படுறது தெரியுதா? எங்க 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 ஆ.
பாருங்க. ம் பாப்பா கையில் மாட்டேங்கிறாங்க.
என் கை என்ன ஆச்சுன்னு தெரியலையே, என்னமோ பண்ணுது சித்தப்பா.
இரு, இரு, இரு. எங்க எங்க?
பாரு பாப்பா.
ஆ. ஏறுதா? முன்ற மாதிரி இருக்கா?
ஆ இந்த உள்ள
உள்ள போகுது.
உள்ள போதா? இத வந்துட்டு நீங்க தான் வந்து சுத்தி வாங்க போ வாங்க போன்னு கெஞ்சினாலும் மறந்துட்டீங்க.
போயிட்டு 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 சித்தி அது ஆறு.
மறந்துட்டு போயிருக்கீங்க பாரு.
அதெல்லாம் அந்த காலம், இது இந்த காலம்.
ஆ
பாரு, அப்ப நீங்க பெரிய பிள்ளை ஆயிட்டீங்க. போன வருஷம்லாம் சுத்தி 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 குளத்துக்கு போவோம், அம்மாடு கேளுங்க அம்மாடு கெஞ்சின காலம் போய் ஆ இப்ப என்னன்னா என்ன பயமுறுத்துறாங்க அவங்க.
ஆத்துக்கு போவோம் சித்தி, குளத்துக்கு போவோம் சித்தி.
ஏன்டா
அம்மா அடி வாங்க
எதுக்குடா போன வருஷம் வந்துட்டு இவங்க கொஞ்சம் சின்ன பிள்ளையா இருப்பாங்களா, நான் குளத்தை கூட்டிட்டு வந்துட்டு அதனால அவங்க சித்தப்பா வந்துட்டு என்ன ஒரு கம்பு எடுத்துக்கிட்டு அடிக்க வந்தாங்க. தம்பட்டம் தெரியாது அவங்களுக்கும் வந்துட்டு சின்ன பிள்ளைங்களை அழைச்சிக்கிட்டு தனியா வந்திருக்கேன்னா அவங்க அடிக்க முடியாதாங்களாமா. அதனால உங்களுக்கு படி வாங்கணுமா அப்படின்னு என்ன இப்ப கிண்டல் பண்றாங்க.
சித்தி அதான் கொரோனா இது இப்போ சித்தி இல்லை, கொரோனா அப்போ சித்தி.
ஆமா, லாக்டவுன் அப்ப.
குண்டு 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 மாடு.
சித்தி வாங்க போய் கேக்
ம் கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஆ, சித்தி வாங்க கேக் வெட்டுவோம்.
சித்தி எதுக்கு கேக் வாங்கிட்டு வந்தீங்க?
ம்
தேய்ச்சி விட்டுலாம், இன்னும் அலர்ஜி வரட்டும்.
கேக் வந்து அது சர்ப்ரைஸ், அவங்களுக்கு சர்ப்ரைஸ், உங்களுக்கு இப்ப நான் சொல்லிடுறேன்.
ஏ எனக்கு தெரியும் தெரியும், சித்தப்பாக்கு பர்த்டே.
பாத்தீங்கன்னா சித்தப்பாக்கு பர்த்டே.
ஏ இல்ல அப்புறம் மாமி மசாலாவுக்கு பர்த்டே.
சித்தவாவுக்கு பர்த்டே இல்லடா, சித்தவாவுக்கு பர்த்டேக்கெல்லாம் போயிட்டு கேக் வெட்டுவோமா?
அப்புறம் மாமி மசாலாக்கா?
மாமி மசாலா மாமி மசாலா ஆரம்பிச்சு ஒரு மாசம் இது.
ஆமா ஆமா, ஒரு மாசம் ஆயிட்டு.
ஒரு
சித்த
ஒரு மாசம்
வருஷமா?
சித்தப்பாவுக்கு வந்துட்டு பிப்ரவரி பதினேழு தான் பர்த்டே.
அப்ப மூணு நினைச்சிட்டேன்.
பதினேழு ஞாபகம் வச்சுக்கிறேன்.
மூணு பிப்ரவரி மூணு.
இன்னைக்கு வந்து
சித்தப்பா ரீனா பிறந்த அன்னைக்கு தான் பிறந்திருக்கு.
யாரு பிறந்த அன்னைக்கு?
ரீனா அந்த சின்னாச்சி, சின்னாச்சி தெரியாதா?
உன் ஃப்ரெண்டா? யாரு இந்த பாப்பா?
அது பிறந்த அன்னைக்கு சித்தப்பா பிறந்த, சித்தப்பா பிறந்த அன்னைக்கு இந்த பாப்பா பிறந்திருக்கு.
அப்படியா?
சாரி,
சரி வாங்க போ.
சரி வாங்க போமா. நாங்க இங்க வந்துட்டு இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு.
பீனா
நல்லா ஜாலியா கதை பேசிட்டு ஊரு கதை அந்த கதை இந்த கதையெல்லாம் பேசி மொக்கை வாங்கி இவங்கிட்ட நான் மொக்கையும் வாங்கிட்டு இப்போ நாங்க கிளம்புறோம்.
நாங்க அப்ப வந்து கிளம்புறோம்.
இருட்டாயிடுச்சு, ஏதாவது பூச்சி வரும். போங்க போங்க ஓடுங்க.
போயிட்டு வந்துடுறோம்.
ம், பாய் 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 பாய்.
மொக்கை கையோட தூக்கிட்டு வந்துருங்க.
மொக்கை எனக்கு வேணாம்டா படம், நீயே வச்சுக்கடா படம்.
சித்தி எதுக்கு சித்தி?
எதிரி அதான் நம்ம வண்ண மாமி மசாலா ஆரம்பிச்சுட்டு ஐயாயிரம் ஆர்டர் வந்திருக்குடி இது வரைக்கும்.
ஒரு வருஷம் ஆயிட்டா?
இது ஐயாயிரம் ஆர்டர் அமைச்சிருக்கோம். அதுக்கு செலிப்ரேட் பண்ண போறோம் நம்ம இன்னைக்கு.
ஆனால் அந்த சித்தப்பா நான் ஒயிட் ஃபாரஸ்ட் இது மாதிரி வாங்கலான்னு தான் இருந்தேன். ஆனால் சித்தப்பா போயிட்டு இந்த கேக் வாங்கிட்டு வந்துட்டாங்க.
போங்கடா.
அதனாலதான் சண்டையா?
ஆமாம், அதனால தான் சண்டை. ஏன் என்கிட்ட சொல்லாமல் எனக்கு பிடிச்ச கேக் வாங்காமல் நீங்கள் இதை வாங்குனீங்க?
இல்ல, அதனால சண்டை கிடையாது.
சரி, அதனால தான் அப்பா.
ஆ
ம் அதனால மூணு வந்தேன். அதனால சித்தப்பா வந்து இந்த கேக்கை தூக்கி போட்டுட்டு ஆற்றுல உனக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிட்டு வந்து நாளைக்கு இது பண்ணி போனாங்க. நான் வந்து நீங்களாம் அப்புறம் ஸ்கூல் போயிடுவீங்களா, அப்புறம் அடுத்த வாரம் வரைக்கும் வெயிட் பண்ணணும். சரி ஓகே.
சித்தி நாளைக்கு ஒயிட் ஃபாரஸ்ட் வாங்கிட்டு வர சொல்லுங்க சித்தி.
என்ன ஸ்கூல்ல வந்து
சரி, நான் அடுத்த டைம் அடுத்த டைம் வர்றப்போ ஒயிட் ஃபாரஸ்ட் வாங்கி தரேன்.
பிளாக் ஃபாரஸ்ட் நீங்க அட்லீஸ்ட் இதாச்சும் வாங்கிட்டு வாங்க. இப்ப என்ன ஃபைவ் ஸ்டார் நாளைக்கு.
இல்லை இல்லை, ஒயிட் ஃபாரஸ்ட் அடுத்த வாட்டி வர்றப்ப
சரி ஃபைவ் ஸ்டார் வாங்கிட்டு வாங்க சித்தி.
ஃபைவ் ஸ்டாரும் ஹண்ட்ரட். சரி, நான் உனக்கு ஐம்பது ரூபா காசு நாளைக்கு வாங்கிக்கிறீங்க.
ஆமா நாளைக்கு இங்க என்ன
இது எதுக்காக? சரி, அப்போ நான் வாங்கி வர சொல்கிறேன். ஐயா ஐயாட்ட கொடுத்து வாங்கி வர சொல்றியா? அப்போ கடைக்கு போகிறப்ப?
சித்தி நல்லா போட்டு வாங்க.
ஆ, அப்போ கீழே பார்த்து போகணுண்டி. கேமரா பைய எடுத்தாச்சா? கீழே பார்த்து போங்க.